நுபுவத்தினுடைய கல்வியை விட்டு உலகத்தினுடைய கல்விகளுக்கு ஆர்வம் கொடுப்பதை நாம் இன்று நாம் எல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த உலகத்தினுடைய கல்வியை படித்தால் மட்டும்தான் நம்மால் வாழ முடியும், இந்த உலகத்தை பற்றி தெரிந்து கொண்டால் மட்டும்தான் நம்மால் வாழ முடியும் என்பதாக பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் சொல்லி சென்று படித்துக் கொண்டிருக்கின்றோம். ஏன் குர்ஆனிலே உலகத்தை பற்றி சொல்லவில்லையா? குர்ஆனிலே அறிவியல் சொல்லவில்லையா? குர்ஆனிலே ஜுவாலஜி இல்லையா? குர்ஆனிலே கெமிஸ்ட்ரி இல்லையா? குர்ஆனிலே எந்த அறிவியல் இல்லை, எந்த தகவல்கள் இல்லை. எல்லா விதமான தகவல்களையும் அல்லாஹ் தஆலா ஒரு பெட்டகத்திலே ஒன்று சேர்த்து விட்டான். நாம் முதலில் எந்த ஒரு விஷயம் கொண்டுதான் ஆகுகின்றது என்ற ஒரு நம்பிக்கையை நாம் வைக்க வேண்டும். ஆக நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்திலே இந்த நுபுவத்தினுடைய இல்மை தெரிந்து கொள்வதற்கு நாம் ஆசைப்பட வேண்டும், அதற்குண்டான முயற்சி செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட தௌஃபீக் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நாம் ஏற்படுத்திருக்கின்ற பேச்சாளர் ஈரோடு தாவூதியா அரபிக் கல்லூரி பேராசிரியர் மௌலானா மௌலவி ஹாஃபிஸ் எஸ் முகமது யூசுப் தாவூதி பாதி ரசாடி ஹஜரத் அவர்கள் இலக்கே இல்லா இன்றைய கேட்டுக்கொள்கின்றோம். ஹஜரத் அவர்கள்.
لله وسيد المرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن أكبر وقال رسول الله صلى الله عليه وسلم إن الله يعجب من الشاب ليس له صبوة. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. اللهم ألهمنا مراشد أمورنا وأعذنا من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ், சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், உலமாக்கள், நல்லவர்கள், நாதாக்கள், இங்கு கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் அனைத்து முஸ்லிம்களின் மீதும் நிறைவாக கிடைக்கட்டுமா.
வீக்களத்தூர் ஜாமியா பள்ளி ஹிதாயத்துல் இஸ்லாம் மக்தப் மதரசாவின் ஐம்பத்தி இரண்டாவது ஆண்டு விழா மற்றும் புதிய ஹாஃபில் அண்ட் மௌலவிகளுக்கான பாராட்டு விழா மிக விமர்சையாக மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிற இவ்விழாவின் மதிப்பிற்குரிய தலைவர் அவர்களே, முன்னிலை வகிக்கின்ற பெரியோர்களே, வாழ்க்கை மற்றும் கிராத் இவைகளையெல்லாம் வழங்கி அமர்ந்திருக்கிற ஆலிம் பெருமக்கள், பெருந்திரளாக கூடியிருக்கிற சமுதாய பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, பாசத்துக்குரிய தாய்மார்களே, அருமை சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என் சலாமை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான நிகழ்விலே நாம் பங்கு கொண்டிருக்கிறோம். இலக்கு இல்லா இளைய தலைமுறை, இளைய சமுதாயம் என்கிற தலைப்பில வாலிபர்கள் தற்காலத்தில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கை இலக்கற்றதாக, லட்சியமற்றதாக இருக்கிறது என்பதை உணர்த்தி அவர்களை தட்டி எழுப்ப வேண்டும் என்கிற ஒரு உன்னத நோக்கத்திலே இந்த தலைப்பு தரப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்கிறோம். தலைப்பு என்னமோ இளைஞர்கள் குறித்து என்று இருந்தாலும் இன்றைய நாளில் யார் இளைஞராக இருக்கிறார்களோ அவருக்குமான செய்தி மட்டுமல்ல, எல்லோருக்குமான தகவல் தான். ஏனென்றால் பெரியவர்களாக முதியவர்களாக ஒரு காலத்தில் இளைஞர்களாக இருப்பவர்கள் முதல் பாடம் என்பது சிறுபிராயம். ஏதாவது ஒன்றை